S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேலூர் மாமன்ற இருபதாவது வார்டு உறுப்பினர் திரு அமலா ரீகன் அவர்கள் ஆண்டுதோறும் விழா காலங்களில் மாநகராட்சி பணியாளர்களுக்கு அவர்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை தொடர்ந்து வழங்கி வருகின்றார். அதன்படி இன்று தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் அவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார். அந்த திட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ஊடக காட்சி சூப்பர் ஸ்டார் அருமை சகோதரர் Mukthar மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைவரையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் அருமை சகோதரர் ரீகன் அவர்கள் சார்பிலும் அவர்கள் ஒருங்கிணைப்பில் இந்த நிகழ்ச்சியில் எல்லோரும் வருக வருக என வரவேற்கின்றோம். இப்பொழுது my India காட்சி ஊடக சூப்பர் ஸ்டார் திரு Mukthar அவர்கள் தீபாவளி நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவிப்பார்.
எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய உள்ளூர் சத்வாச்சாரி மேஸ்திரி, இந்த இடத்தில் இந்த நிலையில் இங்கு ஏழை எளிய மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள் தன் குடும்பமாக கருதி இந்த கவுன்சிலராக இருந்து எல்லோருக்குமே முன்னுதாரணமாக இருந்து நாம் உண்ணுவதற்கு முன்பாக ஏழை எளிய மக்களும் உண்ண வேண்டும், அவர்களும் புது ஆடைகள் உடுத்த வேண்டும், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற கருத்தின் தத்துவத்தின் அடிப்படையில் இன்று ரீகன் அவர்கள் தொடர்ந்து இப்படி செயல்பட்டு வருவது பாராட்டுக்குரியது. அதே சமயத்தில் எந்த அரசியல் ஆதாயம் இல்லாமல், எந்த அரசியல் விளம்பரம் இல்லாமல் மனித நேயத்துடன் மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரே கட்சி விசிகா என்பதில் முன்னுதாரணமாக தென்படுவதற்கு இந்த நிகழ்வே ஒரு சான்று என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இங்கு துப்புரவு தொழிலாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கௌரவிக்க வேண்டும். அவர்கள்தான் நாம் மிகுந்த நலத்துடன் குணத்துடன் வாழ்வதற்கு மிகுந்த மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான். அவர்கள் இல்லை என்றால் நாமும் சரி, நம்முடைய பிள்ளைகளும் சரி, நம்முடைய குடும்பமும் சரி, நம்ம சுற்றி வட்டாரத்தில் இருக்கிறவரும் சரி, சுகமாக நலமாக ஆயுசுடன் வாழ முடியாது என்பது நிதர்சனம். அந்த நிதர்சனத்தை புரிந்து கொண்டு இந்த கௌரவமான இந்த தீபாவளி விழாவை கொண்டாடும் ரீகன் மற்றும் இங்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த உள்ளார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
K Mala, K Mala, K Mala, E Manimekalai, R Kalaiselvi, N Kaveri, K Shanthi, K Mala, E R Kalaiselvi, N Kaveri, K Shanthi, P Karthi.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் மை இந்தியா. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் மை இந்தியா.